சபலம்னா அப்படின்னான்னு கேட்டீங்கன்னா, இது ரெண்டையுமே கையால் தெரிஞ்சிச்சானா ஏற்படுறதுக்கு பேர் சபலம். சபல புத்திக்காரன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான், கல் போடுவேன், பாறையை போடுவேன், எது வேணா போடுவேன், எனக்கு பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஜாலியாக இருக்குது, கொண்டாட்டமாக இருக்குதுன்னு நினச்சிட்டான்னா சபல புத்திக்காரன். பொதுவாக சபல புத்திக்காரங்களே இந்த உலகம் ஒத்துக்காது. சரக்கு பார்த்தோன்னே சரக்கு நல்லா இருக்குது, வாங்கி குடிக்கலாம், எந்த கவலையுமே இல்லை அவனுக்கு. சஞ்சலம் சபலம்லாம் கிடையாது, இது சஞ்சலமும் கிடையாது, சலனமும் கிடையாது, சபலம் தான் இருக்குது. சபலம் அப்படின்னா செயல்படுவேன், நான் அனுபவித்தே தீருவேன், வாழ்ந்தே தீருவேன், கொண்டாடினே தான் இருப்பேன். ஆனால் இந்த உலகம் அவனுக்கு வந்து என்ன பேர் கொடுக்கும்னா சபல புத்திக்காரன். அவனா எந்த பொம்பளை பார்த்தாலும் திரும்பி பார்ப்பான், சாராய கடை பார்த்தா குடிக்காமல் இருக்க முடியாது, ஏன்னா ஒரு சினிமா இருந்தான்னா சுவையாக ஒரு பொருள் இருந்தால் புட்டு சாப்பிட்ருவான். கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் இந்த இடத்துல எடுத்துன்னு வந்து வச்சுக்கலாம். அது நெய் உருகி அடுக்கில் வச்சிருந்தா கூட போய் என்ன பண்ணுவார்னா சபலப்பட்டு போய் எடுத்து சாப்பிட்ருவாரு, நண்பர்களை கூப்பிட்டு முட்டி போட வச்சு. இதெல்லாம் சினிமாவில் நீங்கள் காட்சிகளாக பார்த்துருப்பாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு என்ன தேவையோ ஏற்படுதோ, எந்த ஒரு குற்ற உணர்வோ கூச்ச உணர்வோ இல்லாமல் அதை நான் என்ஜாய் பண்ணி இருப்போம், அவ்வளோதான். இந்த மாதிரி என்ஜாய் பண்ண முடியாத ஆளுங்க இருக்கிறாங்கல்ல, இந்த சலன புத்திக்காரங்களும் சஞ்சலப்படுறவங்களும் சபலமாக இருக்கிறவங்கள பார்த்தா வெறுப்பாயிடுவாங்க. இவன் இவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக கொண்டாட்டமாகறானே, இவன் பாட்டு குடிக்கிறான், இவன் பாட்டு நல்லாகிறான், உண்மையிலேயே இவன் சாமியார் தானா, இவனுக்கெல்லாம் தகுதிக்கு தான், இவன் நல்லவன் தானான்லாம் அவரை கேட்பாங்க. திரும்பி பார்க்குறானே பொம்பளை புள்ள போனாக்கா, இல்லை ஆம்பளை புள்ள ஆம்பளை பார்த்தா திரும்பி பார்க்குறாளே, கொஞ்சம் கூட வெக்கச்சக்கம் இல்லாமல் ஆட்டி நடந்துங்கிறாளே, எல்லாத்தையும் போயினுக்கிறாளே, எந்த வேதனை இருக்கும் அவங்கள பார்த்தா. இந்த சபல புத்தி காரங்களுக்கு எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால், அவங்களுக்கு அந்த மாதிரி என்ன மற்றவங்களை பற்றின அக்கறையே இருக்காது. ஆனால் அந்த சபல புத்தி காரங்களை சஞ்சலப்படுத்துறது இந்த கூட்டம் தயாராக இருக்கும். அதனால் அவர் சஞ்சலம் அடைவார். சபலம் தப்பான்னா அதான் வேலையே நமக்கு. நீங்கள் நல்லா தட்டில் பிளேட்லாம் வச்சுக்கிறீங்க, நல்லா சிக்கன் பீஸ் இருக்குது, இல்லை மட்டன் பீஸ் இருக்குது, பீஃப் பீஸ் இருக்குதுன்னா நல்லா எடுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சபலப்பட்டுனுக்கிறீங்க, எதிராளிங்கெல்லாம் சஞ்சலப்பட்டு நிற்பாங்க. இப்படி சாப்பிட்றானே, இப்படி வாழ்றானே. உங்களுக்கு கொண்டாட்ட மனநிலை நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை ஒத்துக்க முடியாது. கிருஷ்ண பரமாத்மா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தாருன்னா நீங்கள் செத்துட்டு இருப்பீங்க. ஆமாம், போகிற வர பொண்ணுங்களெல்லாம் கூப்பிடுவார், கைப்பிடிச்சி இழுப்பார், முடி பிடிச்சி இழுப்பாருன்னா அது உன் மனைவியாக இருந்தால் நீ தாங்குவியா பாரு?